கோடிகளில் விற்பனையாகும் ambergris என அழைக்கப்படும் திமிங்கல வாந்தியை விற்க முயன்ற நபரை திருப்பூர் மாவட்ட வனத்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். நறுமணப் பொருட்கள் மற்றும் பாலியல் மருந்து பொருட்கள் தயாரிக்க பயன்படும் ambergris என ஆங்கிலத்தில் குறிப்பிடப்படும் திமிங்கலத்தின் வாந்தியை விற்பனை செய்ய முயன்ற திருப்பூர் மாவட்டம் கணபதிபாளையம் பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவரை திருப்பூர் வனச்சரக அலுவலர்கள் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். தனது வெல்டிங் பட்டறையில் திமிங்கலத்தின் வாந்தியை விற்பனைக்கு வைத்திருப்பதாக வனத்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் திமிங்கலத்தின் வாந்தியை வைத்திருந்த ராஜேந்திரன் என்பவரை கையும் களவுமாக பிடித்து வனத்துறையினர் கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்த 6.5 கிலோ திமிங்கல வாந்தியை பறிமுதல் செய்த வனத்துறையினர் இந்த பொருள் அவருக்கு கிடைத்தது எப்படி, யாரிடமிருந்து அதனை பெற்றார் என்பது குறித்து தொடர் விசாரணையில் தெரியவரும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். திமிங்கில வாந்தி அல்லது ஆங்கிலத்தில் ambergris என அறியப்படும் பொருளானது எண்ணெய் திமிங்கலம் செரிமான உறுப்பிலிருந்து வாய் வழியாக வெளியேற்றும் ஒரு வகை திடக்கழிவுப் பொருள் ஆகும். இது வெள்ளை, சாம்பல் மற்றும் கருப்பு நிறங்கள் கலந்து இருக்கும். திமிங்கலம் பீலிக் கணவாய் போன்றவற்றை உண்ணும்போது அதன் ஓடுகள் செரிமானம் ஆகாது என்பதால் அதற்காக திரவம் ஒன்று உருவாகி அதனை வாந்தியாக திமிங்கலம் எடுத்துவிடும். இது கடலின் மேல் மிதந்த படிசூரிய ஒளி மற்றும் உப்பு நீரால் வேதியியல் மாற்றம் அடைந்து கரையை வந்தடையும். பாதுகாக்கப்பட்ட உயிரினங்கள் பட்டியலில் அட்டவணை 1 உள்ள திமிங்கலத்தின் அம்பர் கிரிஸை விற்பது சட்டப்படி குற்றம் ஆகும். அதனடிப்படையில் ராஜேந்திரன் என்பவரை பிடித்து வனத்துறையினர் சிறையில் அடைத்துள்ளனர். இதன் மதிப்பு சர்வதேச சந்தையில் கோடிகளில் வர்த்தகமாவதால் பலர் இதுபோல் சட்டவிரோத விற்பனையில் ஈடுபடுவது அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.